வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு அழகான மலைப்பகுதியான கொடைக்கானல் பயணத்தை பற்றிய எனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இது எங்கள் குடும்பத்தின் ஒரு விருப்பமான இடம். ஒவ்வொரு வருடமும் ஓய்வெடுக்க இங்கு வருவது ஒரு பழக்கமாகிவிட்டது. இந்த வருடம் ஜூன் மாதம் சென்றிருந்தோம். கொடைக்கானல் என்பது தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு மலைப்பகுதி. திண்டுக்கல்லில் இருந்து மலைப்பாதை வழியாக சுமார் 3 மணி நேரம் பயணம் செய்ய வேண்டும். கொடைக்கானலுக்குள் நுழையும் போது குளிர்ந்த வானிலை, சிறு மழைத்துளிகள் மற்றும் யூக்கலிப்டஸ் மரங்களின் வாசனை நம்மை இனிமையாக வரவேற்கும். நாங்கள் தங்கிய ஹோட்டல் ஏரிக்கரையை ஒட்டியிருந்தது. ஹோட்டலின் பால்கனியில் இருந்து ஏரியை பார்ப்பது மிகவும் அழகாக இருந்தது. கொடைக்கானல் என்பது அமைதியான ஒரு நகரம். பகலில் இதமான வெப்பநிலை, சிறிது மழை அவ்வப்பொழுது இருந்தது. இரவில் கொஞ்சம் குளிராக இருந்தது. ஸ்வெட்டர் போடும்படியே இருந்தது. இப்போது கொடைக்கானலில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடங்களை பற்றி பார்க்கலாம். முதலில் கொடைக்கானல் ஏரி, கோடை லேக் என்று சொல்வார்கள். இது சுமார் 5 கிலோமீட்டர் நீளமான வளைந்து வளைந்து செல்லக்கூடிய ஒரு ஏரி. இதை சுற்றி நடக்கிற அனுபவம் மிகவும் அருமை. சுமார் 50 நிமிடங்களிலிருந்து 1 மணி நேரத்திற்குள் நடந்துவிடலாம். உடலும் மனதும் புத்துணர்ச்சி அடையும். இதில் போட்டிங் செய்வது மிகவும் அழகாக அனுபவம். ஏரியை சுற்றி சைக்கிள் ஓட்டும் வசதியும் உள்ளது. இளம் தம்பதிகள் மற்றும் இளைஞர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் சைக்கிள் ஓட்டுவார்கள். அடுத்ததாக கோக்கஸ் வாக். ஏரியிலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. இது 1 கிலோமீட்டர் நீளமுள்ள நடைபாதை. இங்கிருந்து மேகங்கள் சூழ்ந்த மலைகளின் காட்சி மெய்மறக்கச் செய்கிறது. பிரையண்ட் பூங்கா. இது கோக்கஸ் வாக் அருகிலேயே உள்ள அழகான தாவரவியல் பூங்கா. உள்ளே நடந்து செல்லும் போது பல வகை பூக்கள் மற்றும் மரங்களை ரசிக்கலாம். மிகவும் அழகாக பராமரிக்கப்பட்டுள்ள பூங்கா. மே மாதத்தில் மலர் கண்காட்சி நடைபெறும். இதை காண பலரும் வருவார்கள். பைன் ஃபாரஸ்ட் இல்லை பைன் காடு என்றும் சொல்வார்கள் இதை. இங்கு பைன் மரங்கள் பல அடிகள் உயரத்தில் பறந்து வளர்ந்துள்ளன. இது காடு போல் தெரியும். புகைப்படங்கள் எடுக்க சிறந்த இடம். அடுத்து பில்லர் ராக். 3 பெரிய பாறை மலைகள் சுமார் 400 அடி உயரம் கொண்டவை. மேகங்கள் சூழ்ந்த காட்சியுடன் பார்ப்பது வியப்பூட்டும் அனுபவம். பேரிஜாம் லேக். காடுகளின் நடுவே அமைந்த நீல நிறம் கலந்த ஏரி. இயற்கையை நேசிப்பவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். இது ஒரு நீர்த்தேக்க பகுதி. இங்கு செல்வதற்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட பர்மிஷன் தேவைப்படுகிறது. குணா கேவ்ஸ், இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இங்கு மறைந்த அறைகள் மற்றும் மண்ணின் ஆழத்தில் செல்லும் பாதைகள் உள்ளன. பாதுகாப்பு கருதி மக்கள் உள்ளே செல்ல இப்போது அனுமதி இல்லை.
இது தவிர குறிஞ்சி ஆலயம், பூம்பாறை கிராமம், சூரியன் கண்காணிப்பு நிலையம் சோலார் அப்சர்வேட்டரி போன்ற இடங்களும் முக்கியமானவை. கொடைக்கானல் என்பது நண்பர்களுடனோ உறவினர்களுடனோ சந்தோஷமாக செல்லும் அமைதியான இடம். மனதுக்கும் உடலுக்கும் ஓய்வு தரும் இடம். புத்துணர்ச்சி ஊட்டும் இடம். இது உண்மையிலேயே பூமியில் ஒரு சொர்க்கம் என்று சொல்லலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு பயணத்தை பற்றி பார்ப்போம். நன்றி அனைவருக்கும்.